வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எழில் மாறி இருக்காரு. எழில் ப்ரொடியூசரை பார்க்கறதுக்காக கிளம்புறதுக்காக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைலை வச்சு தாத்தா ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஃபைல் எடுத்து கொடுக்குறாரு. நீ போயிட்டு நல்லபடியாக கதை சொல்லி அதை ஓகே வாங்கிட்டு வரணுன்ட்டு எல்லாருமே வாழ்த்து சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாத்தா கிட்ட பாக்யா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, அதனால் நான் ஹோட்டலுக்கு போகல, வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லும்போது வேணாம்மா நான் பார்த்துக்கிறேன்ட்டு. சரி அமிர்தா வெளியில் போயிருக்கா, அமிர்தா வந்து பார்த்துக்குவா, சரி மாமா நீங்கள் கிளம்புங்கன்னுட்டு அந்த இடத்துல ஜெனி கிட்ட சொல்கிறாங்க இவங்க. நான் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறேன், இன்றைக்கி என்னென்ன சொல்லணும் செய்யணும்னுட்டுலாம் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறது அமிர்தா கிட்ட கொடுத்துறேன்ட்டு. லிஸ்ட்டெல்லாம் வேணாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீ குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உன்னால் பார்த்துக்க முடியாது, ஏதாவது ஒன்றுனா மறந்துடுவன்ட்டு இவங்க எல்லாத்தையுமே பில்லில் எழுதி கொடுக்குறாங்க. கொடுக்குறதுக்கு வந்து கூட அவங்க கொடுக்க மாட்டாங்க, டேபிள் மேலே வச்சுட்றாங்க. ஏன் ஆண்டி அது என்கிட்ட கொடுங்க, நான் அமிர்தா கிட்ட கொடுத்துட்றேன்னொன்னே அதை கொடுக்குறதுக்கு கூட நீ மறந்துடுவ, இது வந்து பார்த்து அமிர்தாவை பார்த்து செஞ்சுக்குவா, தாத்தாவை பார்த்துக்குவா, வீட்டில் இருக்கிற ஒவ்வொன்றும் நான் எழுதி வச்சிருக்கேன் அது எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவா, நீ போயிட்டு குழந்தைய பார்த்துக்குமான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால் ஜெனிக்கு ஒரு மாதிரியாகுது. அவங்க மேலே வராங்க. மேலே செழியன் ரெடி ஆகிட்டு இருக்காரு வேலைக்கு கிளம்புறதுக்காக. தம்பி கிளம்பிட்டானான்னு சொன்னோன்னு அவர் போயிட்டாரு. நான் வீட்டிலலாம் பொறுப்பாக பார்த்துக்கிறது இல்லையான்ட்டு இவங்க வந்துட்டு செழியன் கிட்ட கேட்குறாங்க, உன்னெல்லாம் அது அது எதுக்குமா உனக்கு அந்த வேலைன்ட்டு. இவர் சிரிக்கிறாரு, ஏன் நான் வேலை பார்த்துக்க மாட்டேனான்ட்டு. அப்போ நான் பார்த்துக்க மாட்டேன்னாக்கா அமிர்தா மட்டும் பார்த்துக்குவாங்களான்னு கேட்கும்போது அவங்க எப்பயுமே அதெல்லாம் பார்த்து பழக்கம், உனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைம்மா, அதெல்லாம் வேணாம், நீ பாட்டுக்கு குழந்தைய பார்த்துக்கோ, நீ ஜாலியாயிருமா, இப்படி இருக்குது உனக்கு பொருத்தமாக இருக்குன்ட்டு. சரி நான் வந்து சாயங்காலம் பார்க்குறேன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. இதே நேரத்தில் ராதிகா வீட்டில் அவங்க அம்மா காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க ராதிகாவுக்கும் மயுவுக்கும். அப்போ அவங்க கேட்காங்க, ரெண்டு பேரும் நல்லா தூங்குனீங்களான்ட்டு. நான் நல்லாவே தூங்கணுன்னுட்டு மயு சொல்கிறாங்க. எங்கே நல்லா தூங்கினேன், அவங்க அம்மா கிட்ட நீ போய் சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கோபியோட அம்மா எழுந்திருக்கிறாங்க. என்ன மணி எட்டாகி போயிட்டு இருக்குதுன்னுட்டு அவங்க எழுந்துட்டு ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து உட்காராங்க. காப்பின்ட்டு கொள்ள கொடுக்குறாங்க. இதே நேரத்தில் ராதிகா அவங்க காப்பி கேட்குறாங்கம்மா, நான் போயிட்டு அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்குறேன்றாங்க. அவங்க என்ன உன்னையா கூப்பிட்டாங்க, காப்பி தானே கூப்பிட்டாங்க, நீ போகாத கொஞ்ச நேரம் கத்தட்டும் விடுன்றாங்க. அவங்க இதுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது, இன்னும் ரெண்டு மூணு நாள் நான் பார்ப்பேன், அதுக்கு மேலே இங்கே இருந்தாக்கா நான் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு சரியாக வரலான்ட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவங்க திரும்ப திரும்ப காப்பின்னு கேட்கும்போது சரி நீ இரு நான் போகிறேன்ட்டு ராதிகாவோட அம்மா வெளியில் வராங்க. நான் அத்தனை தடவை குரலை கொடுக்குறேன், காப்பி கேட்கலையான்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே எங்கே கூப்பிட்டீங்க, நீங்கள் காப்பி தானே கூப்பிட்டீங்க, அதனால தான் காப்பி வருமான்ட்டு கேட்குறாங்க. அதை கேட்டது இவங்க ஷாக் ஆகுறாங்க. பாக்யா ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. ஹோட்டலில் அவங்க ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் வராங்க. பக்கத்து கடை ஒன்று காலியாக இருக்குது, அதுக்கு ஆளுங்க வராங்கன்ட்டு அந்த கடைக்கு எடுத்தவர் வந்துட்டு ஆளுங்களை வேலை வாங்கிட்டு இருக்காரு, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னுட்டு. அந்த இடத்துல பாக்யா ஃபோன் கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அவரும் வந்து நிற்கிறாரு. இந்த இடத்துல நீங்கள் தான் ஹோட்டலோட ஓனரான்னு கேட்டவொன்னே ஆமான்ட்டு. ஆமாம் நீங்கள் இது கடை எடுக்க வந்திருக்கீங்களான்ட்டு. ஆமாம்மா நான் என்ன கடை போட போகிறேன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? நான் தெரியாது. மற்றவங்களாம் சந்தோஷப்பட்டாங்க, உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? இந்த இடத்துல நான் பார் வைக்க போகிறேம்மா, நான் பார் வச்சுனாக்கா என்னோட கடைக்கு வரவங்களாம் கூட ஹோட்டலில் வந்து நல்லா அமோகமாக உங்களுக்கு வியாபாரம்ன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டது அவங்க ஷாக் ஆகிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு கூட வேலை செய்கிறவங்கிட்ட செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டது அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா இது, அங்கே வரவங்கள அங்கே குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே கலாட்டா பண்ணாங்கனாக்கா நம்மளோட ஹோட்டலில் எப்படி வியாபாரம் ஆகும், இங்கே வர்றவங்கள எப்படி நிம்மதியாக சாப்பிடுவாங்க, இது சரியாக வராதுக்கா, நீங்கள் போயிட்டு அந்த கடையை போட வேணான்ட்டு நீங்கள் போய்ட்டு அவங்ககிட்ட பேசுங்கக்கா, தடுத்துருங்கக்கா சொல்கிறாங்க. இப்போ தான் அவங்க வந்திருக்காங்க பார்த்துக்கலான்னுட்டு. அப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல நம்மளுக்கு விட்டு கொடுத்தாங்களே அவங்ககிட்ட அது பேசுங்கன்னுட்டு. அவங்ககிட்டலாம் போய் சொன்னால் இவங்க எப்படி கேட்பாங்க, இப்போ தான் நான் வந்திருக்காங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவங்க குழம்புறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க பாக்யா. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.